SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். நடிகர் கார்த்தி அவர்கள் நடிப்புல சமீபத்தில் திரைக்கு வந்த படம் தான் மெய்யழகன். இந்த படத்துல நடிகர் அரவிந்த் சாமி, நடிகை ஸ்ரீதிவ்யா, நடிகர் ராஜ்கிரண், நடிகை தேவதர்ஷினின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்தை Surya Jyothika two D entertainment நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இந்த படத்தினுடைய காட்சிகள் ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால படத்தில் தொய்வு இருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வந்தது. சில காட்சிகளை படத்திலிருந்து எடுத்தா இன்னும் பெட்டரா இருக்கும்னு வலைதளத்திலையும் நிறைய பேர் பதிவிட்டு இருந்தாங்க. இதையடுத்து படத்தினுடைய நீளத்தை குறைக்கணும்னு படக்குழுவும் முடிவு செஞ்சிருக்காங்களாம். இது சம்பந்தமா படக்குழு வெளியிட்ட அறிக்கையில மெய்யழகன் படத்துல இருந்து பதினெட்டு நிமிடம் நாற்பத்தி ரெண்டு வினாடி காட்சிகள் நீக்கப்பட்டு ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ரெண்டு நிமிடங்களாக திரையிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் தெலுங்குல சத்தியம் சுந்தரம் அப்படின்ற பேர்ல வெளியாகியிருக்கு. தமிழ்ல ரெண்டு திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு கதாநாயகியா அறிமுகமானவங்க தான் நடிகை அனுஷ்கா. தெலுங்குல வெளிவந்த அருந்ததி திரைப்படத்துக்கு அப்புறமா ரொம்பவுமே ஒரு பிரபலமான நடிகையா மாறினாங்க. தமிழ்ல நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் விஜய், நடிகர் அஜித்குமார், நடிகர் சூர்யா, நடிகர் விக்ரம், நடிகர் கார்த்தின்னு முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. தெலுங்குல வெளிவந்த அருந்ததி, பாகுபலி, ருத்ரமாதேவி, பாகமதி திரைப்படங்கள்ல இவங்களுடைய நடிப்பு ரொம்பவுமே தனித்துவமா இருந்ததுனால நிறைய பேரால கவனிக்கப்பட்ட ஒரு நடிகை. இப்போ மலையாளத்துல கதனா தி வைல்ட் சோர்சர் திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு திகில் படமா உருவாகிக்கிட்டு வருது. தெலுங்குல முன்னணி நடிகரா இருக்கிற ஒருத்தவரை இவங்க காதலிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தது. அதுக்கு சம்பந்தப்பட்ட நடிகரும் நடிகை அனுஷ்காவும் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒரு இயக்குனரோட நடிகை அனுஷ்காவுக்கு திருமணமாக போகுது அப்படின்னு பேசப்பட்டது. அதுக்கும் நடிகை அனுஷ்கா மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில துபாய் தொழிலதிபரை இவங்க திருமணம் செய்துக்க இருப்பதாகவும் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் தெலுங்கு சினிமா பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நடிகை அனுஷ்கா அவர்களே சொன்னாதான் தெரியும். பிரபல நடன இயக்குனரா இருக்கிற ஜானி மேல அவர்கிட்ட உதவி நடன இயக்குனரா இருந்த பொண்ணு பாலியல் வன்கொடுமை புகார் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டு இப்ப சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த புகாரை தொடர்ந்து ஜானி அவர்கள் நடன இயக்குனர் சங்கத்துல இருந்தும் பவன் கல்யாண் அவர்களின் ஜனசேனா கட்சியில இருந்தும் நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் நான்கு நாட்கள் ஜானியை போலீஸ் காவல்ல வச்சு விசாரிக்கிறதுக்கு கோர்ட்டும் அனுமதி கொடுத்தது. இப்போ ஜானி அவர்கள் தனக்கு அஞ்சு நாட்கள் இடைக்கால ஜாமீன் வேணும்னு ரங்காரெட்டி மாவட்ட போக்சோ நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, டெல்லியில நடக்கவிருக்கிற விழாவுல சிறந்த நடன இயக்குனருக்கான விருதை வாங்க போகணும், இதுக்காக இடைக்கால ஜாமீன் வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஜானிக்கு ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளையெல்லாம் கலைச்சிடுவாரு அப்படின்னு போலீஸ் தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து இந்த வழக்கு மீதான விசாரணையை வர்ற ஏழாம் தேதிக்கு நீதிபதி அவர்கள் தள்ளி வச்சிருக்காரு.
ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா மலையாள திரைப்பட உலகத்துல நடந்த நிறைய பாலியல் அத்துமீறல்கள் வெளிச்சத்துக்கு வந்தது. பிரபலமான நடிகர்கள் கூட இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இப்போ பிரபல மலையாள குணச்சித்திர நடிகரான ஜாபர் இடுக்கி மேலையும் பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஜாபர் இடுக்கி மேல போலீஸ் டிஜிபி மற்றும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு நடிகை ஒரு புகார் மனு அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன இருக்குன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு படத்தின் படப்பிடிப்புக்காக போனப்ப ஹோட்டல் அறையில வச்சு ஜாபர் இடுக்கி என்கிட்ட ரொம்ப தவறா நடந்துக்கிட்டாரு. ஒரு கலை நிகழ்ச்சிக்காக லண்டன் போனப்ப பிரபலமான தெலுங்கு நடிகர், அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு நடிகர்களோட தனிமையில இருக்கணும்னு என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தினாரு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த புகார் மனு இப்போ மறுபடியும் அங்கே ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்குது. ஹிந்தியில பிரபலமான நடிகரா இருக்கிறவர் தான் நடிகர் கோவிந்தா அவர்கள். கொல்கத்தாவில் நடக்கவிருக்கிற நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும் பொழுது இவர் வீட்டில் இருந்த துப்பாக்கியினுடைய விசை அழுத்தப்பட்டு எதிர்பாராத விதமா இவருக்கு காலில் குண்டடியும் பட்டிருக்கு. சத்தம் கேட்டு அதிர்ச்சியான வீட்டில் இருந்தவங்க எல்லாரும் உடனே இவரை பக்கத்துல இருக்கிற தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருந்திருக்காங்க. சிகிச்சையில இவருடைய காலில் இருந்த துப்பாக்கி குண்டு அகற்றப்பட்டிருக்கு. அவர் அபாய கட்டத்தை தாண்டினாலும் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பிலேயே இருந்திருக்காரு. இது சம்பந்தமா ரசிகர்களுக்கு நடிகர் கோவிந்தா ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ரசிகர்கள், பெற்றோர்கள், கடவுளினுடைய ஆசீர்வாதத்தால நான் நலமா இருக்கேன். என்னுடைய காலில் இருந்த துப்பாக்கி குண்டு எடுக்கப்பட்டாச்சு. டாக்டர் அகர்வாலுக்கு நன்றி. எனக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்ட எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு.